ஊருக்குள்ள அரசு ஆண்கள் பள்ளியில, வந்தவாசி ஊருக்குள்ள அரசு ஆண்கள் பள்ளியில விதைக்கின்னு திருவிழாவா, விதைக்கின்னு திருவிழாவா, உழவர்களின் பெருவிழாவா. திருவிழாவா திருவிழாவா விதைக்கு திருவிழா, எங்க வந்தவாசி சுத்து வட்டார உழவர் பெருவிழா. மக்கா திருவிழாவா திருவிழாவா விதைக்கு திருவிழா, மக்கா திருவிழாவா திருவிழாவா விதைக்கு திருவிழா, எங்க வந்தவாசி சுத்து வட்டார உழவர் பெருவிழா, எங்க வந்தவாசி சுத்து வட்டார உழவர் பெருவிழா. ஹே வந்தவாசி ஊருக்குள்ள அரசு ஆண்கள் பள்ளியில, வந்தவாசி ஊருக்குள்ள அரசு ஆண்கள் பள்ளியில விதைக்கின்னு திருவிழாவாம் உழவர்களின் பெருவிழாவாம் திருவிழாவாம் திருவிழாவாம் விதைக்கு திருவிழா, எங்க வந்தவாசி சுத்து வட்டார உழவர் பெருவிழா. மக்கா திருவிழாவாம் திருவிழாவாம் விதைக்கு திருவிழா, எங்க வந்தவாசி சுத்து வட்டார உழவர் பெருவிழா, எங்க வந்தவாசி சுத்து வட்டார உழவர் பெருவிழா. எத்தனையோ விதவிதமா மரபு மாற்றிய விதை பெருகி, எத்தனையோ விதவிதமா மரபு மாற்றிய விதை பெருகி, நோய் நொடி கூடிருச்சு, நோய் நொடி கூடிருச்சு, ஆயுள் காலம் குறைஞ்சிருச்சு, நோய் நொடி கூடிருச்சு, ஆயுள் காலம் குறைஞ்சிருச்சு, உணவுக்குள்ள மருந்து இருக்கு சொல்லி வச்சாண்டா, இப்ப மாத்திரையே உணவாக மாறி போச்சுடா.
நல்லா கிளாப் பண்ணி என்கேஜ் ஆகுங்க.
நம்ம உணவுக்குள்ள மருந்து இருக்குன்னு சொல்லி வச்சாண்டா, இப்ப மாத்திரையே உணவாக மாறி போச்சுடா, இப்ப மாத்திரையே உணவாக மாறி போச்சுடா. மருத்துவ குணம் நிறைஞ்ச நம்ம மரபு விதைகள் எல்லாம், மருத்துவ குணம் நிறைஞ்ச நம்ம மரபு விதைகள் எல்லாம் வந்தவாசி ஊரை தேடி, வந்தவாசி ஊரை தேடி வருது மக்கா வாங்கிக்கோங்க திருவிழாவா. நம்ம திருவிழாவா திருவிழாவா விதைக்கு திருவிழா, நம்ம வந்தவாசி சுத்து வட்டார உழவர் பெருவிழா. ஐயா திருவிழாவாம் திருவிழாவாம் விதைக்கு திருவிழா, நம்ம வந்தவாசி சுத்து வட்டார உழவர் பெருவிழா, நம்ம வந்தவாசி சுத்து வட்டார உழவர் பெருவிழா. நம்மாழ்வார் கற்று தந்த வேளாண்மைய கையில் எடுத்து, நம்மாழ்வார் கற்று தந்த வேளாண்மைய கையில் எடுத்து, மண்வளத்தை காத்திடுவோம், மண்வளத்தை காத்திடுவோம், மலட்டு தன்மையை போக்கிடுவோம். திருவிழாவா அட திருவிழாவாம் திருவிழாவாம் விதைக்கு திருவிழா, நம்ம வந்தவாசி சுத்து வட்டார உழவர் பெருவிழா. மக்கா திருவிழாவாம் திருவிழாவாம் விதைக்கு திருவிழா, மக்கா திருவிழாவாம் திருவிழாவாம் விதைக்கு திருவிழா, நம்ம வந்தவாசி சுத்து வட்டார உழவர் பெருவிழா, நம்ம வந்தவாசி சுத்து வட்டார உழவர் பெருவிழா.
நெல் ஜெயராமனையா மீட்டெடுத்த விதைகள் எல்லாம், நெல் ஜெயராமனையா மீட்டெடுத்த விதைகள் எல்லாம் மருத்துவ குணம் நிறைஞ்சு, மருத்துவ குணம் நிறைஞ்சு நோய் இல்லாம வாழ வைக்கும் இயற்கை உரம் பயன்படுத்தி வளத்தை பெருக்குங்க. நம்ம ஐயா நம்மாழ்வார் பாதையில வாழ்ந்து காட்டுங்க. நல்ல இயற்கை உரம் பயன்படுத்தி வளத்தை பெருக்குங்க. ஐயா நம்மாழ்வார் பாதையில வாழ்ந்து காட்டுங்க. ஐயா நம்மாழ்வார் பாதையில வாழ்ந்து காட்டுங்க. அப்படியே வந்தவாசி ஊருக்குள்ளே, வந்தவாசி ஊருக்குள்ளே அரசு ஆண்கள் பள்ளியிலே, வந்தவாசி ஊருக்குள்ள அரசு ஆண்கள் பள்ளியிலே விதைக்கின்னு திருவிழாவா, விதைக்கின்னு திருவிழாவா உழவர்களின் பெருவிழாவா, விதைக்கின்னு திருவிழாவா உழவர்களின் பெருவிழாவாம். தன்னே நன்னே நானே நன்னே தன்னே நன்னானே தன நானே நன்னே நானே நன்னே தன்னே நன்னானே தன தன்னே நன்னே நானே நன்னே தன்னே நன்னானே தன தன்னே நன்னே நானே நன்னே தன்னே நன்னானே தன நானே நன்னே நானே நன்னே தன்னே நன்னானே தன நானே நன்னே நானே நன்னே தன்னே நன்னானே.